ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் எண்பது, போதனை நாள் பதினைந்து பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. கனவுக்கும் குழந்தை செயலுக்கும் பொருத்தம் உண்டு. அங்கு புத்தியின் நிலை என்ன? அந்த கரணத்தை இரண்டாக பிரித்தோம் அல்லவா? அதுபோல புத்தியை இரண்டாக பிரிக்க வேண்டும். Conscious மற்றும் சப்கான்சியஸ். சப்கான்சியஸ் குழந்தை நிலை, கனவு நிலை, ஞானி நிலை. சப்கான்சியஸ் நிலையில் செயலுக்கு பலனில்லை, ஆதலால் ஆகாமியம் வராது. ஜாக்கிரதத்தில் ஃபுல்லி Conscious புத்தி which cognizes the mind. கனாவிலும் குழந்தையிலும் ஞானியிலும் சப் ஆர் semi concious புத்தி which cognizes the mind. ஜீவன் முக்தன், வரன், வரியான், வரிட்டனில் டிஃபரன்ஸ் இன் டிகிரி ஒன்லி. அதனால் ஆகாமியம் தொடராது. பிராரப்தம் முடிந்தால் ஜன்மம் தீர்ந்தது. சுழுத்தி, மூர்ச்சி முதலியவற்றில் unconscious புத்தி. புத்தி கனாவில் எப்படி மனதை பார்த்ததோ, கருமம் எப்படி ஆகாமியத்திற்கு காரணமாகாமல் இருந்ததோ, அதுபோல ஜாக்கிரதத்தில் புத்தியை இருக்கச் செய்ய வேண்டும். ஞானிக்கு semi concious புத்தி. The other half of the buddhi is directed towards Sakshi. கனவில் the half is suppressed by tamas or அறியாமை ஆர் அவித்தை. பாகியத்தை கனவு போல் காண்பவன் ஞானி. சப்கான்சியஸ் புத்தி, unconscious புத்தி என இரண்டு புத்தி. கனவில் சுழுத்தியில் unconscious புத்தி மட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.